தோல்விகள் வந்தா கலங்காதீங்க. போராட்டங்கள் தோத்துடுச்சுன்னு நினைக்காதீங்க. போராட்டம் வெற்றி பெற வரைக்கும் நான் போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நம்புங்க. பல முறை தோல்விகள் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில யாரும் அசைக்க முடியாத ஒரு இடத்துல நீங்க போவீங்கன்னு அர்த்தம். இந்த பதிவு ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு பாட்டிமாவுடைய கஷ்டம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். எதையுமே பட்டும் படாமல் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் எந்த விதமான நல்ல விஷயமும் நடக்காது. இது உங்களுக்கு வந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு என்ன சொல்லுது, வாழ்க்கைன்ற பாடத்தை எப்படி படிக்கணும், வாழ்க்கை உங்களை கை விடுமா கை விடாதா அப்படின்னு பல விஷயங்களை உங்களுக்கு ஒரு நினைப்பை வர வைக்கும், சிந்திக்க வைக்கும், அடுத்தது செயல்படுத்த வைக்கும். கடவுளுடைய அனுக்கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பதிவுகள்லாம் வரும். இந்த பதிவுகளை கண்ணில் பட்டா கேட்டுடுன்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. கேட்கலன்னா உங்களுக்கு இன்னமும் வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல் வரலன்னு அர்த்தம். அப்போது இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மாறுறதுக்கு இப்பயோ மாறிட்டீங்கன்னா இந்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஒரு போனஸ் மாதிரி. ஸோ இப்பயும் சொல்கிறேனே, வாழ்க்கையில் உங்களால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா ஏற்றுக்க வைக்கிறாரு கடவுள். அவங்கள ஏற்றுக்க வைக்கல, அதனால அவங்க கடவுள் பக்கம் திரும்பலை. கடவுள் எல்லாரையும் அரவணைச்சிக்கிறதுலாம் இல்லை, அவங்கவுங்க கர்ம பலன்களை பேஸ் பண்ணி தான் அவர் அரவணைச்சிக்கிறார். சில பேருக்கு மோசமான கர்மாக்கள் இருந்தாலும் அரவணைச்சிக்கிறார். ஏன்னா போன ஜென்மத்தில் அவங்க நல்ல மனுஷங்களா இருந்ததால. அப்போ உங்கள் மூலமாக தான் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் எதையாவது அலட்சியப்படுத்தினா அது குடும்பத்துக்கு ஆபத்தில் வந்துருன்ற நினப்பு உங்கள் மனசில் இருக்கட்டும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அற்புதங்கள் பெரிய அளவில் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அன்பே சாய் குடும்பத்தில். மனதார அவரை நினைச்சு நாம வாழ்க்கையில செயல்பட்டா வாழ்க்கையில எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு தோல்விகளும் நம்மளை ஒன்றும் செய்யாது. பல முறை தோல்வி ஒரு மனுஷனுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இந்த வெற்றி எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா? ஒரு ஹிமாலய வெற்றி, ஒரே வெற்றி. வாழ்க்கை சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாமே கிடைச்சிடும். அந்த மாதிரியான ஒரு வெற்றி தான் இந்த தோல்விகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்க போகுது. அதனால தோல்விகளை பார்த்து பயம் வேண்டாம். ஏன்னா அவர் இருக்கும்போது தோல்விகள் வந்துடுச்சுன்னா ஒரு ஹிமாலய வெற்றிக்கான ஒரு வழிகாட்டுதல் இங்க இருக்குது, அதற்காக தான் அதை அவர் செயல்படுத்துறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சு தோல்விகளை எதிர்கொள்ளுங்க, சமாளிங்க. அதை வந்து மீண்டு வர முடியுன்ற நம்பிக்கையோட திரும்ப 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 போராடுங்க. ஆனா போராட்டம் வெற்றி அடையிற வரைக்கும் அந்த போராட்டம் எப்பொழுதும் இருக்கணும். குடும்பத்துல கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னொன்று ஃபினான்ஷியலாக குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, ஆனால் ஃபினான்ஷியலாக சில இஷ்யூஸ் இருக்கும். இன்னொன்று இடத்துல ஃபினான்ஷியல் கரெக்டாக இருக்கும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், ஆனால் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இருக்கும், நோய்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் எங்கேயோ ஒரு கர்ம வினைகள் இருக்குது. அந்த கர்ம வினையின் அடிப்படையில் எல்லாமே நடக்குது. ஆனால் நாலாவதாக ஒரு கேட்டகரி, அது ரொம்ப கஷ்டமான கேட்டகரி. நோயும் இருக்கும், கடனும் இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனையும் இருக்கும். அது சமாளித்து வர்றது பெரிய விஷயம். இந்த நாலு கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்கன்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நாலாவது கேட்டகரியில் இருக்கிறவங்களை கூட கடவுள் உயர்ந்த இடத்துல உட்கார வைப்பாருன்னா, முதல் கேட்டகரியில் இருக்கிறவங்களையோ இல்லை ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிறவங்களையோ இல்லை மூணாவது கேட்டகரியில் இருக்கிறவங்களையோ சாயப்பா உயர்த்த மாட்டாரா?
இப்போ நாலாவது கேட்டகரியில் காசு இல்லை, நோய் ஜாஸ்தியாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குதுன்னா ரொம்ப கஷ்டம். அந்த வீடே வந்து அல்லோலப்படும். நிறைய பேரோட பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி நாலாவது கேட்டகரியில் இருக்கிறவங்க ஜாஸ்தி. நாலாவது கேட்டகரியில் இருக்கிறவங்க அளவுக்கு அதிகம். ஒரு வயசான பாட்டியம்மா நம்ம ஆஃபீஸ்க்கு வருவோம், சாரி வருவாங்க. வந்தவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? பையன் ஃபுல்லாக சரக்கு, தன்னுடைய மருமக மருமகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும், வருமானம் இல்லை, பையன் சரக்கில் போகிறதால வருமானம் இல்லை. இந்த பாட்டி வந்து நாலு வீட்டில் வந்து வேலை செஞ்சு அந்த காசை தான் அந்த குடும்பத்துக்கு கொடுக்குது. இப்போ பாட்டிமா எவ்வளோ சம்பாதிக்கும்? அப்போ பாட்டிமா சம்பாதிக்கிற காசு தான் யாருக்கு? அவங்க மகனுக்கு, அவங்க மருமகளுக்கு, அவங்க குழந்தைக்கும். மருமக சாரி மகன், மருமக, குழந்தை எல்லாமே இந்த பாட்டியம்மா சம்பாதிக்கிறது தான். அவ தான் மகன் வந்து வேலைக்கு போனாருன்னா அன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு ஒரு பேச்சுக்கு சம்பாதிக்கிறாருன்னா முந்நூறுரூவா நானூறுரூவா வீட்டில் கொடுப்பாராம். மீதி ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு பசங்களோட சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு வருவாராம். வந்தவர் அடுத்த நாள் காலையில் வேலைக்கு போக மாட்டாராம். ஏன்னா நைட்டு வந்து குடி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து காலையில் வந்து பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் எந்திரிச்சு பல்லு கூட விளக்காம சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுவாராம். அடுத்த நாளைக்கு வேலைக்கு போவாராம். அப்போ அந்த குடும்பம் சம்பாதிக்கிறது எவ்வளோ? வாரத்துக்கு ஆயிரம்னா நாலு வாரத்துக்கு நாலாயிரம் ரூபாய். இவ்வளோதான் வந்து அவர் சம்பாதிக்கிறது. பாட்டிமா சம்பாதிக்கிறத வச்சு அப்போ இவங்க நாலாவது கேட்டகரியில் இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குமோ? இப்போ நான் சொல்கிறேன், கடவுளோட நம்பிக்கை அந்த பாட்டிமாவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்? அவங்க பையன்கிட்ட கடவுள் பேசுவார், அவங்க மகள்கிட்ட சாரி அந்த பையனோட மனைவி கிட்ட கடவுள் பேசுவார், அவங்க ரெண்டு பேரும் பெற்று வச்சிருக்காங்களே குழந்தைங்க கிட்ட, அவங்க கிட்ட கடவுள் பேசுவார். ஸோ எல்லாமே சுமூகமாக போயிடும். பாட்டிமா வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு போராடணும். போராட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. First category, second category, third category அவங்க சீக்கிரமாக ரீச் ஆகிடுவாங்க. பட் ஃபோர்த்து கேட்டகரி கஷ்டப்படணும். அதான் நான் சொல்கிறேன், பல முறை தோல்விகள் உன்னை உச்சத்தில் உட்கார வைக்கும்.
பலமுறை தோல்விகள் உச்சத்தில் உட்கார வைக்கணும்னா என்ன அர்த்தம்? உன்னோட அத்தனை தோல்விகளும் வெற்றியா மாறி உன்னை உச்சத்தில் உட்கார வைக்கும். ஸோ இதை தான் நாம் தெளிவாக சொல்கிறோம். உங்கள் போராட்டங்கள் வெற்றி அடையிற வரைக்கும் நீங்கள் போராடிக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த பாட்டிமாட்ட நிறைய விஷயங்கள் சொன்னேன். பாட்டிமா, தம்பி, இது வரைக்கும் யாரும் என்னோட வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னதில்லை. நீ இங்கே சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து நான் நீங்கள் என்னென்னலாம் சொல்கிறீங்களோ அதையெல்லாம் செய்கிறேன். இதோ இந்த இடத்துல உங்கள் ஆஃபீஸில் என்னோட பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்துடுச்சுன்னு சொல்லி ஒரு பெரிய திருஷ்டியை சுற்றி போட்டாங்க. அந்த திருஷ்டியில் பத்து விரல்ல இருக்கக்கூடிய சத்தமும் படபட படபடன்னு வந்தது. என்னாச்சு? அப்போ அந்த பாட்டிமா நினைச்ச ஒரு நொடி தான் வாழ்க்கை மாறும்னு நினைக்க வச்சது யாரு? அந்த பாட்டிமாவை ஆஃபீஸ்க்கு வர வச்சது யாரு? பாட்டிமாவுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சொல்ல வச்சது யாருன்னா அந்த பாட்டிமா செஞ்ச புண்ணியம். அதற்குண்டான ஒரு கருவியா அந்த ஆஃபீஸ், அது நம்ம ஆஃபீஸ் மாறிச்சு. அப்போ அந்த பாட்டிமாவோட பிரச்சனை நம்ம அந்த பாட்டிமாவுக்காக பிரார்த்தனை பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, அந்த பாட்டிமாவோட பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். அது ஒரு வருஷத்துக்குள்ள அந்த பாட்டிமா சந்தோஷமா தனக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயத்தையும் நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. இது வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம். ஸோ பிரார்த்தனை பண்ணாமலே பிரச்சனை தீரும். இப்போ பிரார்த்தனை பண்ணாமலே பிரச்சனை தீருதுன்னா பிரார்த்தனை பண்ணால் இன்னும் எவ்வளோ பெரிய வேல்யூவாக இருக்கும். அந்த பாட்டிமா பேர்லாம் எனக்கு தெரியாது, சொல்லுங்க, பாட்டிமாவுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்க நல்ல மனசை நீங்க கடவுளுக்கு காட்டுங்க. அந்த பாட்டிமா என்னோட பாட்டிமா, அந்த பாட்டிமாவுக்காக நான் வந்து அந்த அவங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், பாட்டிமாவோட பிரச்சனை தீரணும் அப்படின்னு. ஸோ பிறருக்காக பிரார்த்தனை செய்யும் போது கடவுள் நம்மக்கிட்ட நெருங்கி வராரு. நீ உனக்காக பிரார்த்தனை செய்யும் போது கடவுள் உன்னை விட்டு விலகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. நீ உனக்காக பிரார்த்தனை பண்ணும்போது என்ன செய்யற? நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணுன்ற ஒரு வார்த்தை வந்தாவே அடுத்தவன் எப்படி போனா என்ன, நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு அடுத்தவர் பிரார்த்தனை செய்யும்போது அடுத்தவன் சம்பாதிச்சா என்ன, சம்பாதிக்காட்டி என்ன, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும். எஸ், நீ நினைச்சது மட்டும்தான் நடக்கணும். அடுத்தவன் நினைச்சா நடக்க நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன, அப்படி இருக்கக்கூடாது. ஸோ பிரார்த்தனையே மொத்தத்தில் நாலு பகுதியாக தான் நம்ம பிரிச்சிருக்கோம். எத்தனை பேருக்கு அது தெரியும்னு தெரியல.
முதல்ல நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை நாட்டு மக்களுக்காக. ரெண்டாவதா செய்யக்கூடிய பிரார்த்தனை நம்ம சொந்த பந்தங்களுக்காக. மூணாவதா செய்யக்கூடிய பிரார்த்தனை ஏழை எளியவர்களுக்காக. நாலாவதா செய்யக்கூடிய பிரார்த்தனை தான் நம்ம பிரார்த்தனையா இருக்கணும். அப்ப நீ யாருக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்குற? நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும். பணக்காரனா இருப்பான், ஏழையா இருப்பான், நல்லவனா இருப்பான், கெட்டவனா இருப்பான், அவனுக்காக பிரார்த்தனை செய். அப்போ எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்யும் போது கெட்டவனுக்காக நீ பிரார்த்தனை செய்யறனா கெட்டவனுக்கு என்ன தேவை அப்படின்னு கடவுள் பார்க்குறாரு. அவனுக்கு நல்ல வார்த்தையும் நல்ல வழியும் தேவை. அவன் செய்யறது என்னன்னு தெரியாம செஞ்சிட்டு இருக்கிறதால அவன் கெட்டவன். ஆனா நம்ம என்ன செய்யறோம் மற்றவனுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னு நினைக்கும் போது அவன் நல்லவனா மாறுறான். ஒருத்தன் தான் முன்ன என்ன கெட்டவனா இருக்கான், இப்ப நல்லவனா மாறுறான். இல்ல நல்லவனா இருந்து கெட்டவனா மாறுறான். ஆனா இப்ப என்ன நடக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல அப்படின்னு கேட்டா, நல்லவன் எல்லாம் கெட்டவனா மாறுறான். ஏன்னா நான் நல்லவனா இருந்து நான் என்ன சாதிச்சேன், நான் நல்லவனா இருந்து என் வாழ்க்கையில என்ன சந்தோஷத்தை நான் அனுபவிச்சேன், நான் உண்மையான ஒரு மனுஷனா இருந்து அதுல என் வாழ்க்கையில ஏதாவது மாறிச்சா, அப்ப ஏன் நான் கெட்டவனா மாறக்கூடாது? இத அவன் எடுத்து வைக்கிறான் இந்த பாயிண்ட்டை. அப்ப இந்த பாயிண்ட்டை எடுத்து வைக்கிறதால என்ன ஆகுது? யோசிக்கிறான் யோசிக்கிறான் யோசிக்கிறான். தூங்கும் போது யோசிக்கிறான், குளிக்கும் போது யோசிக்கிறான், சாப்பிடும் போது யோசிக்கிறான், வேலை பார்க்கும் போது யோசிக்கிறான், சிரிக்கும் போது யோசிக்கிறான், டிவி பார்க்கும் போது யோசிக்கிறான். யோசிச்சு யோசிச்சு அதை பேசவும் ஆரம்பிக்கிறான். நல்லவனா இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு. அப்போ நிறைய விஷயத்தை டேட்டாஸை கலெக்ட் பண்றான், கெட்டவனா எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்னு. அப்போ இனி நல்லவனா வாழ்ந்தா இந்த உலகம் என்ன ஒரு இளிச்ச வாயன்னு சொல்லி முத்திரை குத்திடும். நான் இனிமே நல்லவனா வாழ்வதற்கு தகுதி இல்லை, கெட்டவனா வாழ்ந்தாதான் நான் வாழ்ந்துட்டு போறேன். அது எனக்கு நரகத்தை கிடைக்குதோ சொர்க்கம் கிடைக்குதோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா இப்ப வாழக்கூடிய வாழ்க்கையில நரகத்தை தான் நான் அனுபவிக்கிறேன். அப்ப நான் ஏன் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது அப்படின்னு அவன் முடிவுக்கு வரான். முடிவுக்கு வந்து நல்லவன் கெட்டவனா மாறுறான். இதான் நடக்குது. சரி, கெட்டவன்லாம் நல்லவனா மாறுறான். ஏன்னா கடவுள் அவனுக்கு பெரிய தண்டனை கொடுக்குறான். கடவுள் அவனுக்கு பெரிய தண்டனை கொடுக்குறான். நீ நாலு பேருக்கு வந்து வலியை கொடுத்து நீ சந்தோஷமா இருக்க, இப்போ உனக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு நான் ஒரு பெரிய வலியை கொடுக்குறேன்னும் போது கடவுள்கிட்ட கதறுறான், நான் செஞ்சதை மன்னிச்சிடு, என் குழந்தைய காப்பாத்து, என் பேரனை காப்பாத்து, என் பேத்தியை காப்பாத்து, என் மனைவியை காப்பாத்து, என் மகனை காப்பாத்து, என் மகளை காப்பாத்துன்னு.
ஸோ வாழ்க்கை பார்த்தீங்களா, நல்லவன் கெட்டவனா மாறுறான், கெட்டவன் நல்லவனா மாறுறான். எல்லாருடைய விஷயத்துலேயும் இது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் கெட்டவன் நல்லவனா மாறிட்டா மறுபடியும் கெட்டவனா மாறவே மாட்டான். ஏன்னா பட்டதே போதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். ஆனால் நல்லவன் கெட்டவனா மாறினா இந்த ஜென்மத்தில் அவன் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், எச்சரிக்கையோடு இருங்க. கடவுள் சொல்லியிருக்காரு, எச்சரிக்கையுடன் இரு. உன்னுடன் இருப்பவர்கள் நல்லவர்களா தீயவர்களான்னு பார்த்து யோசிச்சு பழகு. இல்லைன்னா அவங்க நரகத்தில் விழுந்த மாதிரி உன்னையும் நரகத்தில் விழ வச்சிடுவாங்க. சச்சரிதம் நினைத்து ஒரு சாப்டர் படித்த, இது இங்கே ஒன்றா ஒன்பதோ இல்லை பத்தோ அப்படி தெரியல. நீ நல்லதை செய்யறதும் கெட்டதை செய்யறதும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நல்வினை தீவினைன்னு. நீ தீவினையும் நல்வினையும் சரிசமமாக இருந்தால் அடுத்த பிறவியில மனிதனா பிறப்பியா, அதாவது வாய்ப்பை கடவுள் கொடுப்பாரா. இப்ப நல்வினையை விட தீவினை அதிகமாக இருந்துச்சுன்னா நீ நரகத்துல போயிட்டு பல கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் படாத பாடு அதெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பவும் நீ எங்க வரணும், பூமிக்கு வந்து பிறக்கணுமா? புரியுதா உங்களுக்கு? பாதி நல்லது பாதி கெட்டது பண்ணா அடுத்த மனித பிறவி ஓகே. பட் நீ ரொம்ப எயிட்டி பர்சன்டேஜ் தீமை பண்ற, ஒரு இருபது பர்சன்ட் தெரிஞ்சோ தெரியாமலோ நீ நல்லது பண்ணி கணக்கில் பிடிச்சிட்ட. அப்போ அது எண்பது சதவீதம் நீ தீமை பண்ணதால உனக்கு வேற ஒரு உலகம், நரக உலகம். நரக உலகத்துக்குல உனக்கு என்னதான் உனக்கு சித்திரவதை பண்ணாலும் உன்னோட உயிர் இருக்கும். உயிர் போயிடுச்சுன்னா வழி தெரியாது, சரிதானே? உயிர் இல்லைன்னா வழி இல்லை, உயிர் இருந்தால் வலி இருக்குது. அப்போ உயிர் இருக்குது, வலியும் இருக்கும், தாங்கிக்க முடியாத வலியும் இருக்கும், வேதனையும் இருக்கும். அதெல்லாம் நீ நரகத்தில் போய் அனுபவிக்க போறியா? கடவுளுடைய கணக்கு பதில் சொல்லுங்க. இன்னைக்கு நமக்கு கீழே இருக்கிறவங்கள நம்ம எவ்வளவு கேவலப்படுத்துகிறோம், எவ்வளவு அசிங்கப்படுத்துகிறோம், எவ்வளவு துரோகம் செய்கிறோம். அத்தனைக்கும் கணக்கு மேலே இருக்கு. அதை முடிச்சிட்டு தான் நீ மறுபடியும் பூமியில வரணும். அப்போ நாம யோசிக்கணுமா இல்லையா? நரகத்துல போயிட்டு அங்க சித்திரவதை அனுபவிச்சு மறுபடியும் பூமிக்கு வரணுமா, இல்லை நரகத்துக்கு போகாமலே பூமிக்கு வரணுமா? கமெண்ட் பண்றீங்களா? அப்ப நீ கெட்டவனா இருந்து இங்க கெத்தா தெரிவ, ஆனா உனக்கு இன்னொரு உலகம் காத்துக்கிட்டு இருக்குது. அங்க நீ அழிஞ்சுக்கிட்டு இருப்ப, உன் உயிர் போகாது.
இன்னைக்கு காட்டக்கூடிய கெத்துக்கெல்லாம் மேலே ஒருத்தன் நீதிபதி இருக்கான். அவன் உலகத்தில் பேச்சே கிடையாது, பேச்சே கிடையாது. அங்கே பேசவே முடியாது. நீ வாதாடணுன்னா உனக்கு அதுக்கும் தண்டனை வரும். நீ பேசவே முடியாது. சொல்கிறத கையை கட்டி வாயை பற்றிக்கிட்டு குமுறுற எஜமான்னு சொல்லி போய்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் பேசுகிறேன்னா இன்னும் பத்து பத்து அடி ஜாஸ்தி ஆகும். அதான் சொல்கிறாங்க பைபிளில், பாவத்தின் சம்பளம் மரணம். அதை புரிஞ்சிக்காம பாவத்தை செய்யறதால கிடைக்கக்கூடிய இன்பத்தை விட்டு தள்ளு, நிம்மதி சந்தோஷமா இரு. அந்த நிம்மதியும் சந்தோஷமும் இல்லைன்னா நீ வாழக்கூடிய வாழ்க்கையே வீணு. அதை ஏன் புரிஞ்சிக்கல அப்படின்னு கடவுள் ஏதோ பல மனிதர்கள் மூலமா உங்ககிட்ட தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்ப இதை நாம புரிஞ்சிக்க போறோமா, இல்லை வந்து அப்படியே விட போறோமா? இப்போ பாட்டிமாவுக்கு நாளைக்கு சொர்க்கம், ஆனால் பாட்டிமாவோட பையனுக்கு நரகம். வயசான காலத்தில் அந்த பாட்டிமாவை இவ்வளோ சித்திரவதை பண்ணுறீங்கடா, சம்பாதிச்சு அந்த அம்மாவை வந்து ஒரு மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு படிச்சிருக்கியா இல்லையாடா? மாதா பிதா குரு தெய்வம். அப்போ முதல்ல என்ன, தெய்வத்துக்கு முன்னாடி இருக்கிறது மாதா. அப்ப தெய்வத்தை விட மாதா பெருசு. உன் அம்மாவை நீ வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சு நீ தெய்வம் மாதிரி வழிபட வேண்டாம். ஆனா வயசான காலத்துல அந்த அம்மாவை வீட்டு வேலை செய்ய அனுப்பி அந்த அம்மா எடுத்து வந்த காசை நீ முடக்கு முடக்குன்னு குடிக்கிறியே, உன்னெல்லாம் நான் சும்மா விடுவேன், உன்னெல்லாம் சும்மா விடுவேன், சும்மா விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த அம்மா நரகத்துல சொர்க்கத்தை பார்க்குறாங்க. யாரு? பாட்டிமா நரகத்துல சொர்க்கத்தை பார்க்குறாங்க. நரக வாழ்க்கை தான், ஆனா சொர்க்கத்துக்கு உண்டான வழிகள் தான் இருக்குது. ஆனா அந்த பாட்டிமாவோட பையனும் சொர்க்கத்திலேயே நரகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்ப எது லாஸ்ட்ல நிக்குது? சொர்க்கத்துல நரகத்தை பார்க்கறேன்னா நரகம் உன் வாழ்க்கை. உன்னுடைய அம்மா நரகத்துல சொர்க்கத்தை பார்க்கறாங்கன்னா சொர்க்கம் உங்க அம்மாவோட வாழ்க்கை. அந்த அம்மாவோட பாட்டிமாவோட அடுத்த ஜென்மம் எப்படி தெரியுமா இருக்கும்? எப்படி இருக்கும்? பலருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுல அந்த அம்மாவோட கையை உயர்த்துவார். அந்த அம்மாவோட கை உயர்ந்து நிற்குமா? எங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டேன்றோம். இன்னமும் வந்து உங்க வீட்டு மருமகளை நீங்க மகளா பார்க்காம அப்படியே அதிகாரப்பூர்வமான மாமியாரா பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல ஏதோ ஒரு பெண்ணுக்கு நீங்கள் மருமகளாக போவீங்க. அந்த அம்மா உங்களை படாத பாடு சித்திரவதை அனுபவிக்கும். இப்போ என்ன, இங்கேயும் அதாவது அடுத்த ஜென்மத்தில் சொல்கிறேன், மேலேயும் நரகம் கீழேயும் நரகம். அதனால் மேலே இருக்கக்கூடிய நரக வாழ்க்கைக்கு போக வேண்டாம், கீழே இருக்கிற வாழ்க்கையை வாழ்ந்து அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி வாழ்ந்துட்டு போயிடலாம். கடவுள் ஏன் தெரியுமா ஆறாவது அறிவை கொடுத்துருக்காரு? அதாவது மற்ற விலங்குகள் பறவைகளுக்கு அஞ்சு அறிவு. அந்த அஞ்சு அறிவு கொண்டது எதுவும் கடவுளை பார்த்து வழிபாடு செய்யாது. கடவுள் அதனால சந்தோஷம் அடையல. ஆனால் மனுஷனுக்கு ஞானத்தை அறிவை ஆறாவது அறிவின் மூலமாக கொடுத்துருக்காரு. இப்போ கொடுக்கும்போது மனிதன் கடவுளை பார்த்து பாடுறான், வியக்கிறான், கடவுள் பார்த்து திருப்தி அடைகிறார். இதுவும் அந்த சச்சரிதம்ல தான் படித்தோம். படித்தது ஒரு லைன், ஆனால் ஆயிரம் லட்சம் கோடி டெஃபினேஷன்ஸ் இருக்குங்க. கட கட கடன் மனப்பாடம் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் படிக்க சொல்லியிருக்காங்களா, படித்தா வாழ்க்கையில் என் கடன் தீருமா? சச்சரிதம் படிக்கிறதால கடன் எப்படி தீரும்? சச்சரிதம் படிக்கிறதால வாழ்க்கையில் பிரச்சனைகள் எப்படி தீரும்? அப்போது அதை நீ புரிஞ்சு படிச்சேன்னா அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தை பயன்படுத்தி நீ வாழுன்னு சொல்றாரு கடவுள். இப்போ சச்சரிதம் படிக்கிறதால நல்லது, பைபிள் படிக்கிறதால நல்லது, பகவத்கீதை படிக்கிறதால நல்லது, மந்திரத்தை மனப்பாடம் பண்றதால நல்லது. இந்த கணக்கில் படித்தவங்களோட வாழ்க்கை எந்த விதமான நல்லதும் நடக்கலை. ஏன்னா படித்த கான்செப்ட் வேற. நாம் என்ன சொல்கிறோம், படிக்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு ஆழமாக படி. அப்போ உன் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த படிப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை உன் முன்னாடி கொண்டு வந்து அதை நீ எப்படி அந்த பிரச்சனைகளில் இருந்து வெல்ல முடியுன்றதுக்கு தான் அந்த படிப்பே தவிர வேற எதுக்கும் இல்லை. சரிங்களா? அதை தான் நம்ம செய்யணும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சச்சரிதமில் எந்த நேரத்தில் படிக்கணும், அது எப்படி படிக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிக்கணுமா, இல்லை ஃபுல்லாக முடிக்கணுமா ஒரே டைமில், ஃபுல்லாக முடித்தா நினச்சதெல்லாம் நடக்குன்றாங்க, நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வியாழக்கிழமை காலையில் இருந்து நைட்டுக்குள்ளே நான் முடிச்சிடுறேன். அப்படி நீங்கள் முடிச்சிங்கன்னா ஒரு கணக்குக்காக நீங்கள் படிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த கணக்கு எடுபடாது. ஏன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த இதை படிக்கணுமேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பத்து சாப்டர் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அடுத்த பத்து சாப்டர் படித்தே ஆகணுமேன்னு சொல்லி போகும். அடுத்த பத்து பத்து சாப்டர் நம்ம என்ன பண்ணுவோம், படிப்போம். ஆனால் படிக்கிறது புத்தி மனசுக்குள்ளே போகாது, புத்திக்கும் போகாது. கட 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 கடன்னு ரீட் பண்ணுவோம். நீ என்ன படிச்சேன்னே தெரியாது.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் அப்படின்னா கடவுள் கூட வாழ போகிறேன்னு நினச்சி நீ படி. நான் அப்படி தான் படிக்கிறது. சாப்டர்ஸ் ஒன்றா இருக்கட்டும், எந்த லாஸ்ட் வரைக்கும் கூட சாப்டர் ஒன்றில் எந்த மனநிலையில் படிக்கிறேனோ அதே மனநிலையில் தான் எல்லா சாப்டர்ஸையும் நான் படிக்கிறேன். அதாவது கடவுள் கூட நான் இருக்க போகிறேன். கடவுள் வந்து என் கண்ணுக்கு முன்னாடி அதை படிக்க படிக்க அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த செயல்களை என் முன்னாடி அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இதை பேஸ் பண்ணி தான் நான் படிக்கிறேன். இதை படித்து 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 தான் எனக்கு எல்லா விஷயங்களும் புரியுது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் எங்கே வந்தாலும் நான் எப்பயோ படித்தது அது வந்து உதவுது. அதனால தான் சச்சரிதத்தை நீங்கள் படிங்க, புரிஞ்சு படிங்க, புரிஞ்சு படிங்கன்னு சொல்கிறோம். புரிஞ்சு படித்தா நீ பாஸ், புரியாமல் படித்தா நீ படிச்சிருப்ப ஆனாலும் ஃபெயில் ஆகிடுவ. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர், நாலு பேஜ் இருக்குதுன்னா நாலு பேஜ், எட்டு பேஜ் இருக்குதா எட்டு பேஜ், பன்னெண்டு பேஜ் இருக்குதா பன்னெண்டு பேஜ். டைமை பார்த்துக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் நாலு பேஜுக்குன்னா ஒரு பத்து நிமிஷம். அதே வந்து இருபது பேஜுனா கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு நிமிஷம். பொறுமையாக நிதானமாக படிக்கணும். படித்தது புரியலன்னா திரும்பவும் படிக்கணும். அந்த லைனில் டைம் ஆயிடுச்சுன்னு இது பண்ணக்கூடாது. அப்போது ஒரு அரை மணி நேரமாவது உட்காரணும். இதுக்குன்னு நேரத்தை செலவு பண்ணணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூன்றரை மணி நேரம் உங்களுக்கு, ஒரு அரை மணி நேரம் கடவுள்கிட்ட நீங்கள் சேர போகிறீங்க, கடவுளை பார்க்க போகிறீங்க, கடவுள்கிட்ட பேச போகிறீங்க, கடவுளை தொட போகிறீங்க, கடவுள் உங்களை தொட போகிறாரு. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு படிக்கும்போது வாழ்க்கைன்றது எவ்வளோ பெரிய விஷயன்றது அப்போ உங்களுக்கு படித்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ சச்சரிதத்தை நல்லா தெளிவாக படித்தவங்க மன உறுதி பலப்பட்டு இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் எல்லா விஷயத்தையும் தயவு செய்து செய்யுங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளை இருந்து மீண்டு வர முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.